எனக்கு மட்டும் குறைவான ஊதியமா? மும்பை இந்தியன்ஸ் அணியில் வீரர்கள் போர்க்கொடி, விழி பிதுங்கும் அம்பானி. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மெகா ஏலம் நடப்பாண்டு டிசம்பர் மாதம் நடைபெற இருக்கின்றது. புதிய சீசன் நடைபெறுவதை ஒட்டி ஒவ்வொரு அணியும் குறிப்பிட்ட வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பை BCCI வழங்க உள்ளது. எவ்வளவு வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து அணிகளிடம் BCCI கருத்து கேட்டது. இதில் சில அணிகள் ஐந்து வீரர்கள் என்றும் சில அணிகள் எட்டு வீரர்களை தக்க வைக்க வலியுறுத்தி வருகின்றனர். இது தொடர்பாக இறுதி முடிவு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ipl மெகா ஏலத்திற்கு முன்பு ஒவ்வொரு அணியும் எந்த வீரர்களை எவ்வளவு ஊதியத்தில் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பது குறித்து தற்பொழுது ஆலோசித்து வருகின்றது. இதில் மும்பை இந்தியன்ஸ் அணியில்தான் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக தெரிகின்றது. அதாவது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மெகா ஏலத்திற்கு முன்பு வீரர்களை தக்க வைக்கும் போது அவர்களுக்கு எவ்வளவு ஊதியம் வழங்க வேண்டும் என்று BCCI ஒரு ஃபார்முலாவை வகுத்திருக்கின்றது. அதாவது நான்கு வீரர்களை தக்க வைக்க விரும்பும் அணி முதல் வீரருக்கு பதினாறு கோடியும், இரண்டாவது வீரருக்கு பனிரெண்டு கோடியும், மூன்றாவது வீரருக்கு எட்டு கோடியும், நான்காவது வீரருக்கு ஆறு கோடியும் வழங்க வேண்டும் என்று விதி இருந்தது. அதன்படி மும்பை இந்தியன்ஸ் அணியில் hardikpandya முதல் வீரராக தக்க வைக்கப்பட வேண்டும் என்றால் பதினாறு கோடி ரூபாய் அவருக்கு வழங்கப்பட வேண்டும். அதுதான் தற்பொழுது சிக்கலுக்கு வழிவகுத்திருக்கின்றது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் பும்ரா, சூரியகுமார் யாதவ், rohitsharma, hardikpandya என்ற நான்கு தலை சிறந்த வீரர்கள் இருக்கிறார்கள். இதில் ஹர்திக் பாண்டியாவிற்கு பதினாறு கோடி ரூபாய் கொடுத்துவிட்டு பும்ராவுக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் கொடுக்க முடியாது. இவர்களுக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தால் ரோஹித் சர்மாவிற்கு எட்டு கோடி ரூபாய் தான் கொடுக்க வேண்டிய நிலை வரும். அது ரோஹித் சர்மாவின் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் இருக்கும். ஏற்கனவே கேப்டன் பதவியை எதிர்பார்த்து சூரியகுமார், பும்ரா ஆகியோர் காத்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு பனிரெண்டு கோடி அல்லது எட்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டால் நிச்சயம் அவர்கள் மனதளவில் காயம் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. இதனால் தங்களுக்கு போதிய சம்பளம் கிடைக்கவில்லை என்று கூறி மும்பை அணியின் ஸ்டார் வீரர்கள் வெளியேறவும் வாய்ப்பிருக்கின்றது.